நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் தன்சிங் கொலை வழக்கில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாமல் காவல்துறை திணறி வருவதால் வழக்கு குற்றப் புலனாய்வு பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் கே பி கே ஜெயக்குமார் தன்சிங் கடந்த நான்காம் தேதி தனது வீட்டின் தோட்டத்தில் கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் உடல் கருகி மர்மமான முறையில் பிணமாக கிடந்தார். அவர் சாவதற்கு முன் எழுதிய கடிதங்களும் வெளியாகின. இந்த கொலை குறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிலம்பரசன் ஆணையின் பேரில் துணை காவல் கண்காணிப்பாளர்கள், ஆய்வாளர்கள் தலைமையில் பதினோரு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டது. அதில் எந்த துப்பும் கிடைக்காததால் சில நாட்களில் தனிப்படை அதிகாரிகள் சிலர் மாற்றப்பட்டனர். தொடர்ந்து தீவிர விசாரணை நடத்தியும் ஜெயக்குமார் தன்சிங் எப்படி இறந்தார் என்பது குறித்த உறுதியான தகவல் தெரியவில்லை. ஜெயக்குமார் மரணம் தொடர்பாக முப்பத்தாறு பேரிடம் விசாரணை நடத்தியும் காவல்துறையினர் துப்பு கிடைக்காமல் திணறி வந்தனர். இந்நிலையில் இந்த வழக்கு சிபிசிஐடி எனப்படும் மாநில குற்ற புலனாய்வு காவல்துறைக்கு மாற்றப்பட்டுள்ளது.